ஆனால் இப்போல்லாம் கொஞ்ச காலத்துமா நான் வந்து நிறைய பயோகிராஃபி படம் பண்ணணுன்ட்டு சொல்லிட்டு காந்தியை பற்றி படம் எடுக்கணும்னு சொல்லி லண்டனில் போய் அவர் வாழ்ந்த இடம்லாம் போய் பார்த்து கதை எழுதினேன். சிங்கப்பூரில் போய் லீ குவானியை பற்றி ஏன்னா மிகச்சிறந்த ஒரு அரசியல்வாதின்னு சொல்லிட்டு அவரை பற்றி சிங்கப்பூர்லாம் போய் நிறைய கதை எழுதினேன். அங்கே படம் போய் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு தோணுச்சு, எல்லாம் நம்ம எங்கெங்கேயோ லண்டனில் போய் மகாத்மா காந்தியை பற்றி கதை எழுதுகிறோம், சிங்கப்பூரில் போய் லீ குவானியை பற்றி கதை எழுதிட்டு இருக்கோமே, நம்ம நாட்டில் நம்ம தமிழ் மண்ணில் பிறந்த தேவர் மகனை பற்றி தெரிஞ்சுக்காம அவரை பற்றி படம் எடுக்காமல் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோமேன்ற ஒரு பொறாமை எனக்கு வந்துச்சு அரவிந்தராஜ் மேலேயும் இந்த தயாரிப்பாளர் மேலேயும். thesiya thalaivar அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. என்ன உலகத் தலைவர்னு கூட இவருக்கு பேர் வச்சிருக்கலாம். இப்போ இப்போ என்ன சொன்னார்னா ஆசியாவிலே மிகப்பெரிய தலைவர் சொன்னாங்க. கண்டிப்பாக கிடையாது, அவர் உலகத்திலே மிகப்பெரிய தலைவன் ஆக்சுவலாக தேவர். அப்படிப்பட்ட இனத்தில் பிறந்த அப்படிப்பட்ட இனத்தில் எப்படிப்பட்ட மகான் இருப்பாருங்கிறதுக்கு ஒரு வாழ்ந்து காட்டுறது தேவர் எப்படின்னா நான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அவர் பிறந்த இனத்தில் நான் பிறந்தேன்னு நான் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேன். ஏன்னா இந்த இனமே ஒரு ரசிகன். தப்பு இல்லை, அதெல்லாம் நல்லா சொல்லுவேன். என்ன இருக்குங்க இல்லை, பெருமையா இருக்கு உங்கள்கிட்ட சொல்லியா.
இயக்குனர் கதிர் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக திரு ரத்னவேல் பாண்டியன் அண்ணன் அவர்கள் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டாங்க, நீங்கள் ஒரு படம் பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லி. என்ன படம் என்னன்னு தெரியாது. நான் ஏதோ சாதாரண நம்ம காதல் படம் எடுக்கிற மாதிரி ஏதோ ஒரு லவ் ஸ்டோரி ஏதோ பார்க்க போகிறோம்னு நினச்சிட்டு அங்கே போனேன். அங்கே போன பிறகு தான் தெரிஞ்சது தேவர் மகானோட பயோகிராஃபி அப்படின்னு. ஆக்சுவலாக நான் வந்து நிறைய காதல் படங்கள் எடுத்திருக்கேன், எல்லா மொழிகளையும் ரிலீஸ் ஆகி பெரிய ஹிட்டாக இருக்குது. ஆனால் இப்போல்லாம் கொஞ்ச காலத்துமா நான் வந்து நிறைய பயோகிராஃபி படம் பண்ணணுன்ட்டு சொல்லிட்டு காந்தியை பற்றி படம் எடுக்கணும்னு சொல்லி லண்டனில் போய் அவர் வாழ்ந்த இடம்லாம் போய் பார்த்து கதை எழுதினேன். சிங்கப்பூரில் போய் லீ குவானியை பற்றி ஏன்னா மிகச்சிறந்த ஒரு அரசியல்வாதின்னு சொல்லிட்டு அவரை பற்றி சிங்கப்பூர்லாம் போய் நிறைய கதை எழுதினேன். அங்கே படம் போய் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு தோணுச்சு, எல்லாம் நம்ம எங்கெங்கேயோ லண்டனில் போய் மகாத்மா காந்தியை பற்றி கதை எழுதுகிறோம், சிங்கப்பூரில் போய் லீ குவானியை பற்றி கதை எழுதிட்டு இருக்கோமே, நம்ம நாட்டில் நம்ம தமிழ் மண்ணில் பிறந்த தேவர் மகனை பற்றி தெரிஞ்சுக்காம அவரை பற்றி படம் எடுக்காமல் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோமேன்ற ஒரு பொறாமை எனக்கு வந்துச்சு அரவிந்தராஜ் மேலேயும் இந்த தயாரிப்பாளர் மேலேயும். ஏன்னா ரொம்ப அற்புதமாக அரவிந்தராஜுங்கிறது வந்து ஊமை விழிகள், அதாவது சினிமாவில் அந்த ஃபில்ம் இன்ஸ்டியூட்டில் வந்து அப்படியே ஒரு காலத்தில் அப்படியே புரட்டி பாரதிராஜா எப்படி ஒரு இல்லை ஒரு கிராமிய சினிமாவை ஒரு த தமிழ் மண்ணில் கொண்டு உலக மண்ணில் அப்படி புதைச்சாரோ அது மாதிரி ஒரு டெக்னாலஜி ஒரு வித்தியாசமான ஒரு அற்புதமான ஒரு ஒரு படத்தை பண்ண ஒரு இயக்குனர், அற்புதமான ஒரு இயக்குனர். நான் ரொம்ப ரசிப்பேன் அவரோட படங்களை பார்த்து. ஆனால் இந்த படத்தில் அவர் வந்து டைரக்ட் மட்டும் பண்ணல, ஒரு அற்புதமான ஒரு லாயர் கேரக்டர் எடுத்து பண்ணியிருக்காரு. அந்த தொனி, அவர் பேசுகிற விதம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. கதையை சொல்கிறாரு, சொல்லிகிட்டே வரும்போது ரொம்ப அற்புதமான கேரக்டரில் அவரே நடித்து டைரக்ட் டிரெக்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப நான் படம் பார்த்து ரொம்ப ரசித்தேன். அவர் மட்டும் இல்லை, இந்த படத்தில் காந்தியா அது மாதிரி எல்லாரும் பேசின மாதிரி அந்த பஷீர் ஐயா அவர்கள் நடித்த அந்த தேவர் பாத்திரம் உண்மையிலேயே. ஏன்னா நான் வந்து நான் வந்து பேசிக்கலாக ஒரு ஓவியன். ஆக்சுவலாக இந்த தமிழ்நாட்டில் இல்லை, இந்த இந்தியா பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சிலைகள், தலைவர்களுக்கு நிறைய சிலைகள் வச்சுருக்காங்க. அண்ணாவுக்கு, கலைஞருக்கு, இந்த மாதிரி காந்திக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலை கூட அவங்க மாதிரி இருக்காது. காந்தி சிலை வச்சா காந்தி மாதிரி இருக்காது, அண்ணாக்கு சிலை வச்சா அண்ணா மாதிரி இருக்காது, தடியாக குண்டாக இருப்பார். ஒரு ஒரு சிலை கூட நல்லா இருக்காது. அது காரணம் இவங்களுக்கு சரியான ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிற, கரெக்டான சிலை செய்கிறவங்களை தேர்ந்தெடுக்கிற பக்குவம் இன்னும் வரல. ஆனால் இந்த படம் பார்க்குறப்ப தேவரையா முகம் எனக்கு நல்லாவே தெரியும். நான் பேசிக்கல ஒரு ஓவியன். பார்த்தா அப்படியே தேவரையா முகம் மாதிரி அப்படியே முகம், திருநீர், அந்த வயிறு எல்லாமே அதே மாதிரி பாவம். ரொம்ப நான் ரசித்து பார்த்தேன். ரொம்ப அற்புதமாக அவரவே வாழ்ந்திருக்காரு. அதே மாதிரி சுபாஷ் சந்திர போஸாகவும் அவருடைய லுக்கு அப்படியே பிரமாதமாக அவரும் அந்த மாதிரி அந்த கெட்டப்பு, அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ரொம்ப கரெக்டான தேர்வு ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த படத்தில் வேலை செஞ்ச அத்தனை டெக்னீஷியன்ஸு, ஆர்டிஸ்ட்டு, ப்ரொடியூசர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக. ஏன்னா because எனக்கு ரொம்ப பெருமை என்னென்னா, இவ்வளோ பெரிய தேவர் மகன், தேவர் இந்த ஒரு தேவர் மகன் பேர் வைக்காம ஏன்னா thesiya thalaivar அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஏன்னா உலகத் தலைவர்னு கூட இவருக்கு பேர் வச்சிருக்கலாம். இப்போ இப்போ என்ன சொன்னார்னா ஆசியாவிலே மிகப்பெரிய தலைவர் சொன்னாங்க. கண்டிப்பாக கிடையாது, அவர் உலகத்திலே மிகப்பெரிய தலைவன் ஆக்சுவலாக தேவர் ஐயா அவர்கள். நான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அவர் பிறந்த இனத்தில் நான் பிறந்தேன்னு நான் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேன். ஏன்னா இந்த இனமே ஒரு ரசிகன். தப்பு இல்லை, அதெல்லாம் நல்லா சொல்லுவேன். என்ன இருக்குங்க? இல்லை, பெருமையாக இருக்கு உங்கள்கிட்ட சொல்லியா? அதானே பார்த்தேன். ஏன்னா because இந்த இனம் வந்து எப்போதுமே பாரதிராஜாலாம் பார்த்துருப்பீங்க, அப்படியே மிகச்சிறந்த கலைஞன், எல்லாருமே கலைஞன், எல்லாரையும் பார்த்து ரசிக்கிற ஒரு இனம் இந்த இனம். அப்படிப்பட்ட இனத்தில் பிறந்த, அப்படிப்பட்ட இனத்தில் எப்படிப்பட்ட மகான் இருப்பாருங்கிறதுக்கு ஒரு வாழ்ந்து காட்டுறது தேவர். எப்படின்னா ஒரு ஒரு ஆன்மீகவாதியா, அரசியல்வாதியான ஒரு ரசிகன், கலைஞன். எல்லா இனம் இந்த தேவர் இனமே ஒரு கலை நயம் படைத்த ஒரு இனம். அதை வந்து அற்புதமாக அந்த இந்த படத்தில் அவருடைய கேரக்டரை உருவாக்கியிருக்காங்க. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். வாழ்க வளமுடன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். குருமகானுடைய வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.